இன்னைக்கு வல்லரசு நாடா இருக்கக்கூடிய அமெரிக்காக்கும் இந்தியாவுக்கும் இடையில கொஞ்ச நாளாவே தொடர்ந்து பிரச்சனைகளா போயிட்டு இருக்கு. அமெரிக்கா இந்தியா மேல அதிகமான டாக்ஸை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வேணா அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகள் வல்லரசு நாடா இருக்கலாம். ஆனா அமெரிக்காங்கிற ஒரு நாடு உருவாகிறதுக்கு முன்னாடியே உலகத்தோட பெரிய வல்லரசு நாடா இருந்துச்சு நம்மளுடைய இந்தியா. எந்த இடங்கள்லயுமே கிடைக்காத ஸ்பைசஸும் கரும் மிளகுகளும் இந்தியால மட்டும்தான் கிடைச்சது. அப்போ மத்த நாடுகள் கரும் மிளகுகளை தங்கத்துக்கு இணையா பார்த்தாங்க. இதனால அப்ப இருந்த இந்தியா, அதுலயும் தென்னிந்திய மன்னர்கள் கடல் வழியா ஐரோப்பா, மத்திய கிழக்கு, ஆசியா, கம்போடியா, தாய்லாந்துன்னு பல நாடுகள் கூட கடல் வழியா வர்த்தகம் பண்ணாங்க. அப்போ தமிழ் மன்னர்களோடு அதிகமான வர்த்தகம் பண்ண அரேபியர்கள் தென்னிந்தியால கிடைச்ச இந்த ஸ்பைசஸ், கரும் மிளகுகளை உலகத்தோட எல்லா இடங்களுக்கும் கொண்டு போனாங்க. இப்படி அந்த அரேபியர்கள் மூலியமா இங்க ஒரு பெரிய சமூகமே உருவாச்சு. அப்படி உருவான மக்கள் தான் இன்னைக்கும் கேரளாவுடைய பணக்கார மக்கள்ல முக்கியமான ஒருத்தவங்களா இருக்காங்க. அவங்க யாரு? அரேபியர்களுக்கும் தென்னிந்திய மன்னர்களுக்கும் இடையில கடல் வழி வர்த்தகம் எப்படி நடந்தது? இப்படி எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சுக்க கீழே இருக்க லிங்கை தொட்டு ஃபுல் வீடியோவை பாருங்க.